Hello friends, welcome to NIVISHA samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான ரொம்ப சுவையான பச்சை பயிர் வச்சு ஒரு கிரேவி செய்யலாம். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக பச்சை பயிறு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். அதை 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 3 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு பச்சை பயிறு வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்திருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் வெங்காயம் அது கூட சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் ரெண்டுத்தையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளி வெங்காயம் ரெண்டும் கொஞ்சம் வதங்கட்டும். ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறம் அது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வெறும் மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே மல்லித்தூள் 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வரட்டும். எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பச்சை பயிரை இது கூட சேர்த்துக்கோங்க. பச்சை பயிரை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கரண்டியால் மசிச்சு விட்ருங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவைப்பட்டால் இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப ஹெல்த்தியான பச்சை பயிறு கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி கூட சைட் டிஷ்ஷாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த பச்சை பயிறு கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.